வாழ்க்கையில் எந்த ஒரு சூழல்லையும் உங்களை நீங்களே குறைச்சி மதிப்பிட்டுக்காதீங்க. ஒரு தடவை தோல்வி அடைஞ்சிட்டீங்க, ஒரு விஷயம் தப்பாக செஞ்சிட்டீங்க, ஒரு முடிவு தப்பாக எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் இனி எடுக்க போகிற ஒவ்வொரு முடிவுகளும் தப்பாக தான் இருக்கும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இந்த உலகத்தில் தப்பே செய்யாதவங்க அப்படின்னு யாருமே கிடையாது. ஒவ்வொருத்தவரும் ஏதோ ஒரு சூழலில் தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு செஞ்சவங்க தான், செஞ்ச தப்பை உணர்ந்து திருந்தி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க தான். இதில் ஆறுதல் சொல்கிறதுக்குன்னு சில பேர் நமக்கு இருந்தாலும் நம்மளை குத்தி காட்டுறதுக்கு அப்படின்னு பல பேர் இருக்கத்தான் செய்வாங்க. அதனால எவ்வளோ பெரிய காரியமாக இருந்தாலும் சரி, கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா அழுதுருங்க, ஆனால் அழுதுகிட்டே இருக்காதீங்க. இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களை நீங்களே ஆறுதல் படுத்தாமல், உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணாமல் இப்படியே கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படின்றத நிச்சயமாக பார்க்கவே முடியாது. அதனால் நல்லதோ கெட்டதோ நடந்து முடிஞ்ச விஷயங்களை நினச்சி அதில் உங்களோட நேரத்தை வீணடிக்காதீங்க. அதுலேருந்து கொஞ்சம் வெளியே வாங்க. இனி வரப்போகிற விஷயங்களை எப்படி நம்ம சரியாக செய்யணும் அப்படின்றத மட்டும் யோசிங்க. நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட ஒப்பீனியனை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.